எங்கள் அம்மா காயெல்லாம் இல்லாத போது வெறும் சாம்பாராக வைக்காம முருங்கைக்கீரையை பறித்து க்ளீன் பண்ணி சாம்பார் வைப்பாங்க. அவ்வளோ மணமாக சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதுக்கு ஒரு கிளாஸ் துவரம் பருப்பை நல்லா கழுவி தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கரண்டி எண்ணெய் விட்டு மூடி போட்டு 3 விசில் விட்டு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு 20 சின்ன வெங்காயம், இது கூடவே கொஞ்சமாக பூண்டு, ஒரு கீர்ன பச்சை மிளகா, கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு கப் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு வதக்கிட்டு கூடவே 2 தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு 3 கப் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ வேக வச்சிருந்த பருப்பை இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டக்கப்புறம் கொஞ்சமாக புளியை கரைச்சி இதோட சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சக்கப்புறம் கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டு இறக்கிட்டா வீடே மணக்க மணக்க சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி.